இன்றைக்கி நம்ம சனாதனி சமையலில் நான் வீட்டிலேயே ரெடி பண்ண ஒரே ஒரு பொடியை வச்சு நினச்ச நேரத்தில் சாஃப்டான ஹரியாலி மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பச்சை மீன் வறுவல் பொடி செய்கிறதுக்கு ஒரு ஜாரில் ஒரு ஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் புதினா பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் பச்சை மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் இஞ்சி பொடி சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் ஸ்பூன் பூண்டு பொடியும் சேர்த்துக்கலாம். இந்த பொடி எல்லாமே ஈஸியாக வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு நான் இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு, எல்லாமே நல்லா கலந்து வந்திருக்கு. இந்த ஒரு பொடி போதும் தேவைப்படும் போது பச்சை மீன் வறுவல் பண்ணுறதுக்கு. பச்சை மீன் வறுவலுக்கு நீங்கள் எந்த மீன்னாலும் எடுத்துக்கலாம். நான் நாக்கு மீன் எடுத்திருக்கேன். மீனை மேரினேட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா தடவி வச்சிடலாம். இப்போது ரெடி பண்ணி வச்ச பொடியை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூட மீனுக்கு தேவையான இந்த ரெண்டு மீனுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன், அந்த உப்பை சேர்த்துக்கோங்க. ஒரு அரை எலுமிச்சம்பழ பழ சாறு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், எந்த எண்ணெய்னாலும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தால் நம்ம தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். மசாலாவை நல்லா கலந்தாச்சு. ரெடி பண்ணி வச்ச மசாலாவை மீனில் தடவி ஊற வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் கூட வச்சு ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். மசாலா கொஞ்சம் நல்லா ஊறிடுச்சு. ஒரு தவாவில் எண்ணெயை சேர்த்து அதுலேயே கருவேப்பிலையை சேர்த்து நம்ம இப்போ மீனை வறுத்து எடுத்துக்கலாம். மீன் வறுக்கும்போது மீதி இருக்க மசாலாவை மீன் மேலேயே தடவி விட்டுருங்க ரெண்டு பக்கமும். மீனை நல்லா ரெண்டு பக்கமும் வறுத்து எடுத்தாச்சு. இதில் மசாலா நமக்கு உதிரவே உதிராது. இந்த பச்சை மீன் மேலே மாங்காய் பொடியை தூவி கொடுங்க, கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.